ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட போகிற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னன்சிலையும் சரி டெலிவரி டைம்லேயும் சரி பேபியோட க்ரோத்தும் பேபியோட வெயிட்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது காமனாக எல்லோரும் யோசிக்கிற விஷயந்தான். இப்போ டெலிவரி டைமில் வந்து பேபியோட வெயிட் வந்து 3.5 அந்த மாதிரி இருந்தால் தான் பேபி க்ரோத்தாக இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக இருக்குதுன்னு அர்த்தம் கிடையாது. இதை எப்படி நம்ம பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டெலிவரி பண்ணுற நம்மளோட வெயிட்டே வந்து 50 kg தான் இருக்குது அப்படின்னா 2.5 kgலேருந்து 3 kgக்குள்ளே இருக்கிற பேபியுமே நல்லா ஹெல்த்தியாக க்ரோத்தாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து வெயிட்டை பற்றின விஷயந்தான், பேபியோட வெயிட் பற்றின விஷயந்தான். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பேசிக்காகவே pregnancy பீரியட்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மந்த் வைஸ் பார்க்கும்போது 10 மந்த்ஸு, வீக் வைஸ் பார்க்கும்போது 40 வீக்ஸு, டேஸ் வைஸ் பார்க்கும்போது வந்து 280 டேஸு. இதில் வந்து நம்மளோட பேபியோட வெயிட் எப்போத்துலேருந்து நம்மளுக்கு தெரிய வரும், எப்படி மென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா 8 வீக்ஸ்க்கு மேலேயே நம்மளோட பேபியோட வெயிட் தெரிய வரும். எது மூலயமா தெரிய வரும்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேன் ரிப்போர்ட் மூலயமாவே நம்மளோட பேபியோட வெயிட்டை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் முக்கியமாக வந்து 18 வீக்ஸ்லேருந்து 24 வீக்ஸ்க்குள்ளே எடுக்க போகிற ஸ்கேனில் வந்து அக்யூரேட்டாகவே சொல்லிடுவாங்க பேபியோட வெயிட்டு. இது எந்த ஸ்கேனுன்னு நம்ம பார்த்தோன்னா அனாமலை ஸ்கேன் தான். இது ரொம்ப முக்கியமான ஸ்கேனு. இந்த ஸ்கேனை வந்து ரெண்டு விதமாக எடுப்பாங்க. ஒன்று வந்து லேட் அனாமலை ஸ்கேன், இன்னொன்று வந்து இயர்லி அனாமலை ஸ்கேன். இப்போ வந்து இயர்லி அனாமலை ஸ்கேன் அப்படின்னு எடுக்கிறது வந்து எந்த வாரத்தில் எடுப்பாங்க அப்படின்னா 18 வீக்ஸ்லேருந்து 22 வீக்ஸ்க்குள்ளே எடுக்கிறது வந்து இயர்லி அனாமலை ஸ்கேன். இந்த டைமில் வந்து அவங்க எப்போ வேணாலும் எடுப்பாங்க. இதில் வந்து அந்த எடுக்கும்போது பேபியோட வெயிட் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 300லேருந்து 400 கிராம்ஸ் இருந்தால் பேபி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தமாகும். தென் வந்து லேட் அனாமலை ஸ்கேன் அது எதனால் எடுக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து சுகர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா பேபியோட ஹார்ட் எக்கோ டெஸ்ட்டு சேர்த்து எடுக்கும்போது அதை அப்போ தான் எடுக்க முடியும். அந்த டைம் எடுப்பாங்க. எடுக்கும்போது பேபியோட வெயிட் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500லேருந்து 750. இது வந்து எப்போ எடுப்பாங்கன்னா 22 வீக்ஸ்லேருந்து 24 வீக்ஸ் எடுப்பாங்க. அப்போ வந்து இந்த 750 கிராம்ஸ் வரைக்குமே பேபியோட வெயிட் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போ பேபி வந்து ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு அர்த்தம். தென் வந்து க்ரோத் ஸ்கேன் எடுக்கிறது எப்போ எடுப்பாங்கன்னா எபோவ் வந்து 7th மந்த்துக்கு அப்புறம், அதாவது 28 வீக்ஸ்க்கு அப்புறத்துலேருந்து எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம் க்ரோத் ஸ்கேனு. இப்போ வந்து 28 வீக்ஸில் அந்த ஸ்கேன் எடுக்கிறாங்க அப்படின்னா பேபியோட வெயிட் வந்து 1 kg இருந்தாகணும். அப்போ வந்து பேபி நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு அர்த்தம். தென் வந்து 30 வீக்ஸ்லேருந்து 34 வீக்ஸில் ஸ்கேன் எடுப்பாங்க.
அப்போ வந்து பேபியோட வெயிட் வந்து எவ்வளோ இருக்கும்னா 1.2லேருந்து 2 kgs வரைக்கும் வந்திருக்கும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, நார்மலாக இருக்குது பேபி அப்படின்னு சொல்லி அர்த்தம். தென் வந்து 36 வீக்ஸ் ஆர் 37 வீக்ஸில் எடுக்கும்போது பேபியோட க்ரோத் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இருக்கும். இதுக்கு மேலே ஏறுற வெயிட் எல்லாமே வந்து பேபி வந்து இன்க்ரீஸ் ஆக ஆக நம்மளோட நார்மல் டெலிவரியோட பாசிபிலிட்டிஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இதுலேருந்து நம்மளோட ஃபுட் லெவல் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நம்ம. ஏன்னா 37 வீக்ஸில் ஸ்கேன் எடுக்கும்போது பேபியோட வெயிட் வந்து நியர் 3 kgs வந்திருக்கும். அதுக்கு மேலே நம்மளோட வெயிட் இன்க்ரீஸ் ஆக ஆக பேபியோட வெயிட்டுமே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வந்து இந்த junk foods, street foods, oil foods இதெல்லாமே வந்து ஸ்வீட் இதெல்லாம் கம்மி பண்ணிக்கணும். நம்மளோட ஃபுட் கண்ட்ரோலாக இருந்தால் மட்டுமே நம்மளுக்கு வந்து 100% நார்மல் டெலிவரிக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து பேபியோட வெயிட் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, இப்போ 3.5 எபோவ் போயிடுச்சு அப்படின்னா நார்மல் டெலிவரி எல்லாமே ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.